வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமா பிரபல மூத்த நடிகரான மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் அவருடைய மகளை பற்றி உருக்கமாக பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோவானது சமூக வலைதளங்களில் வெளிவந்து ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கண்கலங்க வச்சிருக்கு. தமிழ் சினிமா திரையுலகத்தில் எண்பது மற்றும் தொண்ணூறுகளின் காலகட்டத்தில் மக்கள் நாயகனாக வலம் வந்துகிட்டு இருந்தவர் தான் நடிகர் ராமராஜன். நடிகர் ராமராஜன் அவர்களினுடைய திரைப்படங்களாகட்டும் அதில் வரக்கூடிய பாடல்களாகட்டும் பட்டி தொட்டியில் இருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதுமே ஒலிச்சிருக்கு. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களாலுமே கொண்டாடப்பட்ட ஒரு நடிகர் தான் ராமராஜன். எண்பது தொண்ணூறுகளின் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவினுடைய தூண்களாக இருந்தவங்க தான் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன். இந்த ரெண்டு பேருடைய திரைப்படங்களுக்குமே டஃப் கொடுக்கிற விதமாக அவங்களையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நடிகர் ராமராஜன் அவர்களினுடைய பல திரைப்படங்கள் வசூலில் ஏராளமான சாதனைகளை படைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் திறமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சரியாக பயன்படுத்திட்டா சினிமாவில் எந்த ஒரு உயரத்துக்கும் போகலாம் அப்படிங்கிறதுக்கு நடிகர் ராமராஜன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த உதாரணமாகவே இருந்திருக்காரு. தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய சொந்த கிராமத்தில் இருந்து ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் சினிமா திரையுலகத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் அவர் சற்றும் எதிர்பாராத விதமாக மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மக்கள் நாயகனாக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறாரு. எத்தனையோ திரைப்படங்கள் அவர் நடிச்சிருந்தாலும் கங்கை அமரன் இயக்கத்தில் வெளிவந்த கரகாட்டக்காரன் திரைப்படம் தான் நடிகர் ராமராஜன் அவர்களுக்கு ஒரு முக்கியமான அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இன்னைக்கு வரைக்குமே நடிகர் ராமராஜன் அவர்களுக்கு கரகாட்டக்காரன் அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் அதில் இடம்பெற்ற பாடல்களும் ஒரு முக்கியமான அடையாளமாக இருந்துகிட்டு இருக்கு. இப்படி பல திரைப்படங்களில் நடித்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடிச்சிக்கிட்டு இருந்த நடிகர் ராமராஜன் அவர்கள் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா திரைப்படங்களில் நடிக்கிறதை நிறுத்திட்டு இடைவெளி விட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரத்தில் அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது ரசிகர்கள் பலருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் பல இடைவெளிக்கு பின்னால் அவரை பற்றின ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வெளிவந்துச்சு. நடிகர் ராமராஜன் அவர்கள் கார் விபத்தில் சிக்கி அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமாகி பல நாட்கள் ஓய்வில் இருந்துட்டு இப்போ தான் மீண்டும் அதிலிருந்து எழுந்து வெளியே வந்திருக்காரு. அடுத்தடுத்து திரைப்படங்களில் நடிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நடிகர் ராமராஜன் அவர்கள் பல நீண்ட இடைவெளிக்கு பின்னால் சாமானியன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் மீண்டும் ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு. அறிமுக இயக்குனரான ராகேஷ் இயக்கத்தில் இந்த திரைப்படமானது வெளிவரப்போகுது. இந்த திரைப்படத்தினுடைய பாடல்கள், ட்ரெய்லர் ஏற்கனவே வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய அளவில் இடம் பிடிச்சது. இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக நிறைய யூடியூப் சேனலில் நடிகர் ராமராஜன் அவர்கள் நேர்காணலில் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நேர்காணலில் அவருடைய மகளை பற்றி ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்காரு. நடிகர் ராமராஜன் அவர்களுக்கும் தமிழ் சினிமாவினுடைய முன்னணி நடிகையான நளினி அவர்களுக்கும் ஏற்கனவே திருமணம் நடந்துச்சு. திருமணமாகி இவங்களுக்கு அருண், அருணா அப்படின்னு இரட்டை குழந்தைகள் இருந்தாங்க. கருத்து வேறுபாடு காரணமாக ராமராஜன் அவர்களும் நளினி அவர்களும் பல ஆண்டுகளுக்கு பின்னால் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சிருந்தாலும் கூட சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய மகளின் திருமணத்திற்கு ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து தான் நடத்தி வச்சாங்க.
அந்த வீடியோக்கள் ஏற்கனவே சமூக வலைதளங்களில் வெளிவந்துச்சு. சமீபத்தில் நடந்த நேர்காணலில் அவருடைய மகன் மற்றும் மகள் குறித்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு ராமராஜன் அவர்கள் அவருடைய மகன் இன்னைக்கு நல்ல ஒரு பொசிஷனில் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னும், அவருடைய மகனினுடைய மகன் அதாவது ராமராஜனினுடைய பேரன் இப்போ வரைக்குமே இவரை மாடு தாத்தா அப்படின்னு தான் சொல்லுவாராம். செண்பகமே செண்பகமே பாடல் மூலமாக ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய அளவில் இடம் பிடிச்ச நடிகர் ராமராஜன் அவர்கள் அவருடைய பேரன் மனசுலையும் அதே போல ஒரு இடத்த தான் பிடிச்சிருக்காரு. இப்படி சொல்லிட்டு வந்த அவர் அவருடைய மகளை பற்றி பேசும்போது கண் கலங்கினாரு. அவருடைய மகள் அருணா அவர்களுக்கு திருமணமாகி பல வருடங்களாகியும் கூட இன்னும் குழந்தை பிறக்கல. அவருடைய மகளுக்கு குழந்தை பிறக்காம இருக்குது இவருக்கு ரொம்பவே மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய மகளுக்கு என்னைக்கு குழந்தை பிறக்குதோ அன்னைக்கு நான் முழுமையான சந்தோஷத்தை அடைவேன் அப்படின்னு ரொம்பவே பாசத்தோட நடிகர் ராமராஜன் அவர்கள் பேசின அந்த காணொலியை பார்த்த ரசிகர்கள் பலரும் கண் கலங்கி இருக்காங்க. தன்னுடைய மகளை பற்றி உருக்கமாக பேசின நடிகர் ராமராஜன் அவர்களினுடைய பேட்டி தான் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. நடிகர் ராமராஜன் அவர்களை பற்றியும் அவருடைய திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.